இந்தாங்கடா.
தரணீஷ் ஏய்
தேவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அமிர்தமானது கிடைக்கும் பொழுது அந்த அமிர்தத்திலே நான் பிறந்தேன் என்ன ஆதி மகாலட்சுமி.
ஆ சரி. அப்பா ஒரு தாய் வகத்துல பிறக்கல, தேவ அமிர்தத்துல பிறந்த.
இல்லனா தேவ அமிர்தத்தில் நான் பிறந்திருந்தாலும் எனக்கு ஆயிப்போச்சு, எனக்கு ஆயிப்போச்சு.
ஆ யாருக்கு? அப்போ உனக்கு இவளுக்கு மட்டும் தான் ஆகி போச்சு, நம்மளுக்கெல்லாம் தேனு போச்சு.
ஏய் அது இல்லைண்ணா, நானு நிர்தாயிட்டேன், வயசுக்கு வந்துட்டேன்.
எங்க போச்சு இல்லை தேனாம அவளுக்கு என்ன ஆகி போச்சுங்கிற என்னது? எப்ப எப்ப
ம் எப்பயே வந்துட்டேன்.
அரியா பிள்ளை இருக்கிற வயசே ஆயிடுச்சுங்கிற.
வயசாயிருச்சுன்னு சொல்லுடா பண்ணை நக்கி, வயசாயிருச்சுன்னு சொல்ல, நான் வந்து உக்காந்துட்டேன்.
ஆ ஆ ஆ உக்காந்துட்டியா?
ம் சி அது இல்லை, நான் முள்ளு மேலே சிலை தூக்கி போட்டேண்ணா.
ஏன் கால் வலியா? ஆ ஆ நெப்பு கட்டவள முள்ளு மேலே சேலை போட கிழிஞ்சு போயிடாது எடுக்கும் போது.
ஏன் இன்னும் உனக்கு புரியலையா?
புரியலையே.
நான் புளியை கரைச்சி குடிச்சிட்டேன்.
வவத்தால பிடிக்கிறோமா?
ஐயோ உனக்கு எப்படிதான் சொல்லி புரியுது?
புளி ஏன் கரைச்சி குடிச்ச?
என் கையில வேப்பலை கொடுத்து
ஏன் பேய் பிடிச்சிச்சா?
இந்த வாடி
அடடா மதவு பிடிங்கிச்சு,
அப்படின்னா
மதவு பிடிங்கிச்சு. ஆ ஆ ஆ சரி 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 வெளியே போயிட்டேன்.
அதான் அதுதான் இந்த பண்ணு வச்சு அடைச்சு பாரு,
ஆ அட வயசுக்கு வந்துட்டேன்.
அவள்கிட்ட தள்ளிவிடுவாமா. ஆமாடி.
ஆ
அப்படி ஆன உடனே எனக்கும் திருமணம் ஆகி விட்டது.
ஆ அப்படியா?
ம்
எப்படி திருமண? எப்படி திருமண?
நான் இப்படி
ஆ திருமணம் அப்படி ஆயிடுச்சா?
எப்படிதான் திரும்புவாங்க?
நீ சொன்னீங்க
கண்ணால வாய் போச்சு எனக்கு.
நல்லா தான் இருக்குது.
என்னது கண்ணு என்னாச்சு?
கண்ணு கண்ணு ஆழமாயிருச்சுங்கிறிய.
அடிக்காம தப்பா போச்சு.
இரு அப்ப அடிக்கிறியா?
பின்னென்ன அட்டி
இல்லையா? ஐயோ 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 ஐயோ
பிச்சு போடுவான் அம்மா.
ஐயோ ஐயோ உசுரே போதுடா அப்பா. ஐயோ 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 ஐயோ
ஆண்மகனே கிடையாது.
ஆ ஆ ஆ அப்படியா?
இருந்தாலும் நான் வந்து திருமணம் செய்தேனே, என் புருஷன் எங்க வீட்டுக்காரரு யார் தெரியுமா?
ஆ ஆ ஏய் விரல எனது ஒடிச்சிடாத.
அதுதான்டி பச்சை பந்தலே பத்து பேர் தானறிய அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து என்னை தாலி கட்டிய என்னுடைய கணவர் யார் தெரியுமா?
ஆ பந்தலிலே பத்து பேர் தானறிய அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து தாலி கட்டிய சக்சஸ்.
என்னதான் ஆகு?
உள்ள வெங்காயம் வச்சுக்கோ.
ஏன் ஏன் என்னாச்சு?
கையாட்டாம சொல்ல மாட்டியா?
ஆனா ஒரு பெண்கள்னா அப்படிதான் இப்படி இப்படி பேசுவாங்க.
எப்படி இப்படி கையை திருப்பிக்கிட்டான்?
நீ தானே ஓரம் நினைக்கணும்.
அது படாரத்தில் படுது.
வா இந்த பக்கம் வா. பச்சனை மந்தரலே பத்து பேர் தானறிய அம்மி மிதித்து
ஆ ஆ அங்கேயே நின்று பேசு. ஆ ஆ ஆ யாரு யாரு?
அருந்ததி பார்த்து என்னை தாலி கட்டிய என் பொறுப்பு யாரு? எங்க வீட்டுக்காரர் யாரு? நான் எப்படி கல்யாணம் பண்ணேன்? எப்ப கல்யாணம் பண்ணேன்?
எவங்க கிட்ட போனேன், எத்தனை பேர் கிட்ட போனேன், எவ்வளோ வாங்கிட்டு போனேன், எத்தனை பேர்த்தோட போறது, என் கணவர் யாரு?
கணவர் யார்? என்ன மகள முடிந்ததாரி என்ன மன்னவர பேரு சொல்வேன் எனது தோழி பெண்ணே.
யாருமா? அமைதி அமைதி.
என்னுடைய கணவர் யார் தெரியுமா?
யாரு? கணவர் பேர் என்ன?
பச்சன வந்தலிலே பத்து பேர் தானறிய நம்மை மிதித்து அறிந்து பார்த்து என்னை தொட்டு தாலியிட்டினுடைய கணவர் தான் மாய கண்ணன் என்று சொல்வார்கள்.
ஆயவரே.
மாயவர் எம்பெருமான் அந்த ஸ்ரீமந்தா நாராயணனோ என்னுடைய கணவர் என்று அறிந்தாயா?
அப்படியா?
ம்,
ஏ சாமி, ஏமா அவரு தான் கூட்டிட்டு வர சொன்னாரு.
என்னுடைய கணவர் அளித்தாரா? புறப்படு போகலாம்.
கிளம்பு கிளம்பு.
தமிழ் மல்லிகை மலர் எடுத்து உங்க மனபாத போற்றி செய்தேன் எனது மன்னவா. போக்கிறேன் மலர்த்து உங்க மனதையாரு போற்றி செய்தேன் எனது சாமி. உங்க திருவடியே போற்றி செய்தேன். உங்க பாதாரமே என்று மாதாரமே, உங்க பாதாரமே என்று ஆதாரமே, உங்க திருவடி போற்றி செய்தேன், திருவடி போற்றி செய்தேன். பாதம் சாமி. அண்ணா,
கன்னியா தேவி லட்சுமி,
தங்களுடைய திவ்ய பாதங்களுக்கு மல்லிகை முல்லை மத்தியிலே மறிக்கொழுது பாரிஜாதம் சொல்லக்கூடிய அனைத்து விதமான வாசனாதி மலர்களை கொண்டு வந்து பாதித்து
கன்னியா தேவி,
இருந்தாலும்
இதோ இந்த கடவுளுடைய பாதத்தை வழிபடியா இந்த பூ உலகிலே நீங்கள் நலமாக இருக்க வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன்.
உலகில் இருந்தாலும் நீங்கள் ஆசி வழங்கும் போது அந்த மும்மூர்த்தி தேவர்கள், ஒரு முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள், கிண்ணர்கள் கிம்மர்கள் அஷ்டத்திற்கு பாடல்கள் சொல்லக்கூடிய அத்தனை பேருமே ஒன்றாக வந்து ஆசி வழங்கினால் எனக்கு எப்படி இருக்குமோ அதே போல எனக்கு காட்சி அளிக்கிறது.
ஆமா,
இருந்தாலும் அரண்மனையில இருந்த இந்த தேவியாரை அதிக சீக்கிரமாக கூட்டுகிறீங்களே ஐயா.
என்னடா அப்படி கச கசா புசு புசா
என் புருஷன் இந்நேரத்துக்கு எதுக்கு கூப்பிட்டுருப்பாரு? என் புருஷன் இந்நேரத்துக்கு எதுக்கு கூப்பிட்டுருப்பாரு? பேச மாட்டேன்.
பேசுனாங்கல்ல, அது கேளு.
கண்ணே,
பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க.
தினந்தோறும் அடிக்கு பொறுப்பேற்றவன் நான்.
ஏய் சத்தம் போடாதடா. அவரு கரெக்டா தான் சொல்றாரு, பேச வேணாம்னு சொல்றாரு.
தேவி, எனக்கோ அழிக்கு பொறுப்பேற்றவன்.
ஆமாம்.
நான் வெளியே செல்வதென்றால் உன்னை அழைத்து ஒரு வாய் வார்த்தை பெற்றுக் கொண்டுதான் எங்கே வந்தாலும் செல்வது.
ஆமாம்.
அதனால்தான் உன்னை அழைத்து ஒரு வாய் வார்த்தை சொல்லிவிட்டு போகலாம் என்று உன்னை அழைத்து வர சொன்னேன்.
ம்
ஆனால் ஒன்று, இருவரும் பே
இந்த உலக உலகம் என்பது கீழே இருப்பது உலகம், இந்த உலகத்திற்கு மேலே இருப்பது உலகம். ஈரேழு பதினான்கு உலகங்களையும் காத்து ரட்சித்து.
ஏய்
அம்மா கொஞ்ச நேரம் கம்மல் இருக்கிறீங்களா? அம்மா தாய்ங்களா கொஞ்ச நேரம் கம்மல் இருங்க, பேசுறது கேளுங்க.
இன்னைக்கு பேசிட்டு நாளைக்கு அவங்க ஊருக்கு போயிடுவாங்க.
ஏய் யுவராஜா, ஏன்
அதனாலே தேவி, இன்று தினத்திலே இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, அதாவது நாராயணா நாராயணா என்று நம்முடைய பேரப்பிள்ளை வருவது போல் தெரிகிறது.
ம் ம் அதுதானே.
நாராயண நாராயண நாராயண. பாட்டி
நாரதா,
மச்சமாய் கூர்மமாகி வராகமாகி நரமென்ற சிம்மமாகி மச்சமாய் கூர்மமாகி வராகமாகி நரமென்ற சிம்மமாகி
ஆமா,
அயோத்தி ராமராகி பலராமராகி பரசுராமராகி கண்ணாடி உரையில் இந்த பத்தரி காட்டிடுவாய் பரந்தாமா மாயவா. தாத்தா,
நாரதா,
மச்சமாய் கூர்மமாகி வராகமாகி நரமென்ற சிம்மமாகி அயோத்தி ராமராகி பலராமராகி பரசுராமராகி இந்த அகிலத்தை காத்து வரக்கூடிய கண்ணா தாத்தா, உங்களுடைய பாதங்களுக்கு அன்பு மகனாகிய நாரதன் கோடான கோடி வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன்.
ஆகி ஆஹா, நீ பாதம் படித்தானே பாட்டுடன் வாழ்வாயானா. ஓ நாரதா,
தாத்தா,
ஓ நாரதா, என்னருமை சரணே.
தாத்தா,
நாரதா, என்
எப்படி எப்படி தாத்தா?
பேரா, இந்த தாத்தாவுடைய மாயவனுடைய பாதத்தை பணிந்தபடியால் இந்த பூ உலகிலே நீ நலமாக கழகத்தை பெற்று நீ நலமாக நீ வாழ்ந்திருப்பாய் என்று என் மனதாரை உன்னை வாழ்த்துகிறேனடா.
தாத்தா ஆமா, ஆ ஆஹா ஆ ஆகட்டும் ஆகட்டும் தாத்தா, நீங்கள் கொடுக்க ஆசீர்வாதப்பட்டது.
ஆ
இருந்தாலும் நான் இந்த வைகுண்டத்தை தேடி எதற்காக வந்தேன் தெரியுமா தாத்தா?
மைக்கு மைக்கு எதுக்கு வந்த? என்ன விஷயம்?
உங்களுக்காகவே
ம்,
ஒரு புதுமை ஒன்று கொடுத்துருக்கு தாத்தா.
புதுமையா?
ஆமா ஆமா தாத்தா.
என்னடா அதிசயமா இருக்கிறது? என்று இல்லாமலபடிக்கு நான் காணாத ஒரு புதுமையா இப்பொழுது புதிதாக ஒரு புதுமை எனக்கு கொண்டு வருவதற்கு.
ஆ ஆ உலகத்தில் ஏழு அதிசயம் என்றால் எட்டாவது அதிசயமாக ஒன்று இருக்கிறது தாத்தா. ஆமா
ஏழு அதிசயம் தான் கேள்விப்பட்டுகிறேன், இன்று புதிதாக ஒரு எட்டாவது ஒரு அதிசயம் என்றால் ஏண்டா வாயால் சொன்னா
ஆமா சொல்லு தாத்தா. தாத்தா, எட்டாவது அதிசயம் என்று சொன்னேனே, உனக்காகவே பிறந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ
திருமணம் செய்தார் அந்த கண்ணனை மட்டுமே திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஏங்கி தவிக்கிறார்.
ஆ ஓஹோ ஆ ஆ
உனக்காகவே பிறந்திருக்கிறார். பார்த்தாத்தா.
என்னடா அதிசயம் அதிசயம் என்று சொல்கிறார் தவிர எந்த அசி அது அதாவது அந்த எந்த அதிசயம் என்று பார்த்தாதானே அது எந்த ஒரு விஷயம் முடிவு செய்ய முடியும்.
ஆமா, இதோ பாருங்கள், உங்களுக்காகவே பிறந்திருக்கிறார்.
ம்,
பார்
எனக்கென்று என்ன பிறந்திருக்கிறது?
பார் தாத்தா.
என்னடா வேடிக்கையாக பேசுகிறாய், வினோதமாக பேசுகிறாய்.
ஆமா ஆமா தாத்தா. ஆ உலகத்துல நம்ம பாட்டியாகிய லட்சுமி தான் அழகிலே சிறந்தவன் நினைக்கிறேன். அது கிடையாது தாத்தா. பா.
ஆறுமுக நாடார் மறந்துட்டாரு.
என்ன அருமை தங்கமாகி டீ கடைக்காரன் அருமை நாடாராகிய ஆறுமுகம் அவர்கள் இந்த லோகத்தை விட்டு தெய்வலோக நான்காம் பதவி சொர்க்க வரி அழிந்த காரணத்தால் நீங்க
ஆமா. ஆ ஆ ஆமா.
மாப்பிள்ள
மருமகனாகிய
ஆ
என்ன மருமகனாகிய அருள் அவர்கள் நம்முடைய மாமனாருடைய பெயரானது விளங்க வேண்டும் என்று அவருடைய பெயர் பிரகாரமாக
ஆ ஆ ஆ
சரவணன் தீபா.
இன்னும் சரவண தீபா அவர்கள் குடும்பத்தார் நடைபெற்ற பேர் ஒன்று சேர்ந்து நம்முடைய மருமகன் அதாவது மாமனாருடைய பெயர் வழங்க வேண்டும் என்று நாரதனுக்கு ஐம்பது ரூபாயும் இந்த மாயவனுக்காக நூறு ரூபாய் வாரி வழங்கிய அவங்களுடைய குடும்பமானது இன்னும் எந்த முகம் போனாலும் தங்க முகமாய் இருந்து நோயற்ற வாழ்வு குறையில்லாத செல்வம் கொடுத்து எல்லாம் அல்ல காரியம்மன் மாரியம்மன் அருள் பெற்று அவங்களுடைய குடும்பமானது மகராசராக வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஐம்பது ரூபாயும் வாரி வழங்கியுள்ளார். ம் ஆ ஆமா வெற்றி. ஆ
ராமோஜெயம்.
இன்னும் டீ கடைக்காரி இன்னும் மேலுக்கு மேலாக அவர் செய்யக்கூடிய தொழிலானது ஓங்கி வளர்ந்து நலமாக வாழ வேண்டும் என்று அந்த டீ கடைக்காரங்களுக்கு நூறு கோடி வணக்கம்.
ஆமா ஆமா தாத்தா பா, அந்த புகைப்படத்தை பார் தாத்தா.
ஆ என்னடா பாரு பாருன்னு இடத்துல பாக்குறது
கையில வச்சுக்கிட்டு நீ பார்க்காம இருந்தா என்ன தாத்தா அர்த்தம்? தாத்தா அது எப்படி தாத்தா திருப்பி வச்சிருந்தா எப்படி தாத்தா தெரியும்?
ஒன்றுமே தெரியவில்லையாடா. இது என்னது புகைப்படமா?
இப்படி பாருங்கள்.
நான் காணாத அதிசயமா புதுமையாக நீ கொண்டு வருவதற்கு.
ஆயிரம் அதிசயம் இருந்தாலும் இது மாதிரி அதிசயம் உலகத்துல இது இல்லை தாத்தா.
ம் நாரதா, நாரதா, இத்தனை காலம் எதிர்காலம் இல்லாமல் இன்னை என்று ஒரு அதாவது அதிசயத்தை கொண்டு வந்திருப்பேன் என்று சொன்னாயே, அதனால் இப்பொழுதான என்னுடைய நீ பேரப்பிள்ளை செல்லப்பிள்ளை உண்டா நாரதா?
உங்களுக்காகவே பிறந்திருக்கிறா. ஆமா ஆ ஆமா ஆ ஆமா தாத்தா. தாத்தா உங்களுக்கென்றே பிறந்தவள், உங்களுக்கென்றே வளர்ந்தவள், மரகதாபுரி நாட்டை அனுபவக்கூடிய இவள் பெயர் என்ன தெரியுமா?
ம் ஓஹோ ம் நான் காண்பது கனவா நினைவா என்று ஒன்றுமே புரியாது. உண்மைதான் உண்மைதான்.
உண்மைதானே?
தேவலோகத்திலே தேவ இந்திரன் முன்பதாக
ஆமா, என்ன சத்தம், என்ன சத்தம்? நாரதா, ஏ நாரதா,
அதனாலே தேவலோகத்திலே தேவ இந்திரன் முன்பதாக
ஆ
நாரதா,
ஏய் நாரதர் வந்திருக்கிற பால் பழம் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிடி, நேரமாகுதுல.
குடி, கண்டி குடி. இருங்க, எல்லாரும் தண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன்.
தவித்த வாய்க்கு தண்ணி முதல்.
ஆமா, என்ன சாப்பிடுற
எங்க பாட்டி பத்தி எவ்வளவு பாசனு.
ஆமா,
நாரதா?
ஆ நானா இருக்கிறது கொடுத்த பாட்டி அந்த பழத்தை கொண்டா.
என்ன சாப்பிடுகிறேன்? ம், இருக்கிறதா? பழமா?
ஆமா
பழம் வேணுமாமா? ஆ ஆ,
பழமா பால் பழம் சாப்பிட்டு போய் வருவாயா?
பாலும் ஆ சரி
அனுப்பிடாத, ஏதாவது சாப்பிட்றதுக்குள்ள பேர புள்ள பசியோட வந்திருப்பான், பேசிட்டு வந்துடுறேன்.
என்ன வேணும்?
பால் வேணும்.
ஏன் இதுக்கு
என்ன வேணும்?
பால்
பாலா?
ஆ
என்ன பாலா? ஆட்டு பாலா, பசு பாலா,
ஆட்டுப்பால்.
இல்லை எருப்பாலா?
ஏய், சுத்தமான பசுமாட்டு பால் கொண்டு
கழுதப்பால்.
ஏ, எனக்கு ஒட்டக பால்.
வா என்னுடைய பேர பிள்ளைக்கு.
சரிங்க. ஏங்க ஊம்பாலா?
எப்பா
இல்லைங்க, உங்க பழம் சொல்லிட்டீங்க. உங்க பால்,
அவன் பாரு ஊம்பலாம் அப்படிங்கிறான்.
உங்க பாலா, உங்க பால் சொல்லிட்டீங்க.
ஆ ஆ
அப்புறம் என்னென்ன வேணும்? ஆ
பால் பழம்.
பால் பழம், பழரசம்,
ஆ பழம். என்ன பழம் வேணும்? பூம்பால்.
பூம்பாலாமா?
என்ன பழம் வேணும்?
ஆடா பூம்பழம் கொண்டாடா, அதுதான் உடம்புக்கு சத்துள்ள பொருள்.
பூம்பழம். ஆ வாழைப்பழம்.
எப்போ வாழைப்பழம் தாண்டா.
வாழைப்பழம்.
வாழா போலாம் வாழா.
கனிஞ்ச பழம் வேணுமா இல்லை கனியாத பழம் வேணுமா?
அறிவு கட்டவனே, எந்த ஒரு பொருளும்
ஏய், நல்லா பூம்பழம்.
பூம்பழம்.
ஆமா, கொண்டு வா.
பூம்பழம்.
ஏமா ஊம்பழம்?
எப்பா
வா வா.
டேய், என்னடா கொண்டாடி ஊம்பலான்னு கூப்பிடுற?
உனக்கு என்ன பழம்? உனக்கு என்ன பழம் வேணும்னு கேட்குறேன்.
அவளுக்கு மொந்தம்பழம் கொடு.
மொத்தமான பழம்.
மொந்த வாழை.
ஆ ஏய்
ஏ கை சோடு வேணுமா இல்ல சின்னதா வேணுமா?
கை சோடு, கை சோடு தான் வேணும்.
கை சோடு
என்ன செதுக்கிட்டு வர்றியா?
ரெடி பண்ணிட்டு வருவான். டேய் வாடாங்க.
உரிச்சு கொண்டு வரணும், உரிக்காம கொண்டு வரணும்.
அது தன்னால உறிஞ்சிக்க, நீ அதெல்லாம் உரிக்க வேண்டியது இல்லை. இங்க வா,
இப்படியே கேட்டுட்டு இருப்பீங்க, பணம் கொடுப்பானா?
அது இயற்கைடா.
பிரியாணி போட்டு வா. பிரியாணி பேரனுக்கு
பிரியாணி ஆ அதுல இன்னொன்னுங்க, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, ஆட்டு பிரியாணி, கோழி பிரியாணி, நிறைய பிரியாணி இருக்குது.
என்னது? ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
அவர் என்ன அவருக்கு என்ன பிரியாணி? ஏங்க ஊன் பிரியாணி,
எப்பா
நாரதம்மா.
கடைசியில்
அதாவது
ஊன் பிரியாணி என்னன்னு கேட்குறாங்க.
ஏய்
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரியாணி
நீ அப்படி கேட்ட
ஏன்டா
பிடிக்கும்.
மாதிரி கேட்டிய.
இப்படி குறை மாசத்துல பிறந்தவனோட குறை புத்தியில பேசிட்டு இருக்கிற?
ஏங்க என்ன உங்களுக்கு என்ன பிரியாணி?
எனக்கா சைவ பிரியாணி.
ஆ உங்களுக்கு என்ன பிரியாணி?
எனக்கும் அதே தான்.
அப்புறம் ஊன் பிரியாணி.
ஏய் அடா உன்னுடைய பிரியாணி என்னன்னு கேட்கிறான்.
உங்களுடைய பிரியாணி கேட்டேன்.
ஆ உங்க பிரியாணி என்ன?
ஆ இருக்கிற பிரியாணி கொண்டா போதும்.
ஆ
அவருக்கும் சைவ சைவ பிரியாணி தான்.
சைவம் தான்.
ஆமா.
சைவமா?
ஆமாம்,
ஆ இருந்தாலும் ஆமா,
ஏங்க சூடா வேணுமா இல்லை ஆறுன்னு பாட்டி கொண்டு வரணும்?
நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு ஜிலு ஜில்லுன்னு ஐஸ் கட்டியாட கொண்டு வா.
ஆமா அறிவு கட்டவனே, சூடா தின்னாதாண்டா நல்லா இருக்கும்.
சரிங்க, நல்லா இருக்காது.
ஆறுனா ருசி இருக்குமா? இருக்காது.
சரி,
ஆ சாமி.
உப்பு போட்டு கொண்டு வரணுமா? உப்பு வேண்டாமா?
ஏய் போட முடியும்.
ஏய், உன் பிரியாணியே வேண்டாம், போ போ. அதை போலாம்.
கடைசி வரைக்கும் ஒரு பிரியாணி தர மாட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆ போன போகட்டும்.
ஏய் லட்சுமி, அட பேரப்பட வந்திருக்கிறா, சீக்கிரமா ஏதாவது கொண்டு வந்து கொடு.
ஆமா
அந்த சாப்பாடு ரெடி பண்ணு.
டா இரு, நான் கொஞ்ச நேரம் பேரன்ட்ட பேசுறேன்.
பேசு.
ஆமா, வந்ததுல இருந்து என்னமோ மறக்கட்ட மறக்கட்டுன்னு இருக்கிறியா, என்னது?
ஆமாம், அது ஒன்றும் இல்லை, மரக்கட்டை பாட்டி.
ஆ
அது வேற.
அத்தா
அந்த மரக்கட்டை கீழே விழுந்துருச்சாமா, அது வந்து எடுத்து மேல வச்சுட்டு வந்தானாமா.
ஆ ஆ
அதை பத்தி சொல்றேன். அதான பேரா?
அதேதான்.
அப்படியா? சரி, கையை அந்த பக்கம் வச்சுக்கிட்டு இருக்கிற நீ.
அது வேற ஒன்றும் இல்லை.
கை காட்டு, கை காட்டு, அந்த கை காட்டு, அந்த கை காட்டு, ரெண்டு ஒட்டுக்கா காட்டு. ஒன்றும் இல்லையா? கையில் என்னமோ இருந்த மாதிரி இருந்ததுங்க.
கோலு.
ஆ கோலு கோலு. சரி, இருந்தாலும் நான் போய் நாரதனுக்கு உல வைக்கிறேன். நீ என்னது
எப்ப மொத்தமா வச்சிருக்கியா?
ஆமாம், நாரதருக்கு உல வச்சுட்டு உல வைக்கிறீங்க.
கொலை
நாரத சாப்பாட்டுக்கு உல வைக்கிறேங்க.
சாப்பாடு கொலை சீக்கிரம் போ, பேசிட்டே தான் போக மாட்டேங்கிறான்.
ஆமா
நாரதா கொண்டா போய் விட்டாரா?
என்ன பாப்பா?
ஆ ஆ ஆயிரம் கிழவியா பாத்தியா?
அவள் கிடைக்கிற கிழவி. ஆமா. ஏய், எனக்கு எத்தனையோ மனைவிமார்கள் இருந்தாலும் ஆனால் இந்த பெண்ணை கண்டால் இதுவரைக்கும் அதாவது காணாத ஒரு அதிசயம் போல் தெரிகிறது.
ஆமா. ஆ ஆ ஆஹா.
தேவலோகத்திலே நாட்டியமார்கள் ஏழு பேர் இருக்கிறார்கள்.
ஆமா
ரம்பா, ஊர்வசி, மேனகா, திலோத்தமி, ரதி, ரதி தேவி, ரதி சித்ரா என்று சொல்லக்கூடிய நாட்டிய பெண்கள் ஏழு பேர்.
ஆமா.
அவளை ஏழு பேர்த்து இணை வைத்தாலும் இந்த அழகிலே சிறந்தவள் சிவன்தான்.
ஆமா. ஆமா.
அம்மா லட்சுமி அம்மா,
டேய் டேய் டேய்
ஏய்
ஆமா, என்ன அதிசயம், என்ன அதிசயம், என்ன அதிசயம் அதிசயம் இருக்கிற என்ன அது?
என்னைக்கு இல்லாத படிக்கு இன்னைக்கு புதுமையா, என்னைக்கு இல்லாம இங்க வேற வந்திருக்கிற அதிசயமா எப்பவும் வருவா.
ஓஹோ, அதானே.
இன்னைக்கு வந்த உன் முகை பாரு, அதான் முகமானது ஒரு கலையாக இருக்கிறது.
என்ன சொல்லி சமாளிக்கிறார் பாரு.
ஆமா. ஏய் நீ ஆமா, அந்த கையில் நீ என்ன வச்சிருக்கிற?
பாட்டி ஒன்றும் இல்லை பாட்டி.
அந்த கை காட்டு, அந்த கை.
பாட்டி தான் பாட்டி தான்
ஒண்ணுமே இல்லையா?
ஒண்ணுமே புரியல உலகத்தில,
ஒன்றும் இல்லை பாட்டி.
அதே
என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது, உன்னை போல ஏமாளி எவளுமே.
ஏய் வாய்
ஏய்
அவன் போய் காட்டு போறான்.
ஏய் அவன் கிடக்குற, நீ போய் அவனுக்கு உழவை நீ போடி.
என்ன ரெண்டு பேரும் வந்ததுல இருந்து என்னமோ தாண்டு கட்டு மாடாட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க.
ஒண்ணு இல்லடி, என்ன என்ன அதை பேசலாம் ரெண்டு பேரும் அப்படியே
பாட்டி
ரெண்டு பேருக்கு மூஞ்சி சரியில்லை.
சந்தோஷமா.
ஆமா ஆமா.
ரெண்டு பேருக்கு மூஞ்சி சரியில்லை. நாரதனுக்கு ஓலை வைக்க சொல்லிட்டு வச்சிடலாமா?
நாரதருக்கு உழ வைக்கணும்
அடா
ஏன்னா நாரதா,
பாட்டி.
அசியோ
உலகத்தில எத்தனையோ பேருடைய வீட்டுல கலகம் செய்து விட்டாய்.
ஆமா பாட்டி, என்னை பாட்டி பாட்டி என்ன தப்பா நினைக்கலாமா?
இன்னைக்கு வேற எங்கேயும் கிடைக்கல, இங்க வந்துட்டியா? ஏன்
நான் தினமும் மா தாத்தாவோட காலை தொட்டு கும்பிடணும்ல, அதுக்கு தான் தேவை வந்திருக்கிறேன்.
பாதத்தை வணங்குவது வழக்கம். அப்படியா?
ஆமா.
வேற ஒண்ணும் இல்லையே.
இல்லை பாட்டி.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் கையும் முன்னாடி தான் இருக்குது.
ஆமா
இல்லடி சுத்தி இல்லடி, ஒண்ணு இல்லடி.
ஆனா என்னமோ போயிட்டு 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 வருது, எனக்கு தெரியலையே.
என்ன போயிட்டு போயிட்டு வருது?
என்னமோ எனக்கு அது வித்தியாசமா தெரிகிறது.
பாட்டி.
நைட்டு தூங்குற போது கனவு கண்டிருப்பேன்.
ஆமா.
அந்த கனவு நேரம் வந்துட்டு வந்துட்டு போற மாதிரி கனவு வந்திருப்பேன். அதனால அந்த நினைப்பா இருக்க, நீ போயிட்டு வா போ.
இந்த கருவாயினை நம்பவே கூடாது. இந்த கருவாயினை நம்பவே கூடாது.
அங்க என்ன செவுத்துக்கிட்டு பேசிட்டு இருக்கிற?
செவரா நான் இவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
ஓஹோ, ஆறு.
யாரையோ வச்சிட்டு இருக்கிறியா சொல்றாரு. இவர்தான்
ஆமா, ஆளுக்கு ஒவ்வொன்று வச்சிருக்கிறோம்.
என்னதான் வச்சிட்டு இருக்கிறீங்க?
புல்லாங்குழல் அவங்ககிட்ட வீணை.
கஞ்சனா கட்டு.
கஞ்சனா கட்டை.
ஆமா
அதுதான் நம்ப முடியாது. பாத்தியா, பெரியவர் சொல்லிட்டாரு.
அதனால போட்டி பொறாமையோடு, அதாவது எங்க நம்மளுக்கு உழ வச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம்.
ஆ ஓ, குடும்பத்தில் ஏதாவது குழப்பம் வந்துடும் அப்படிங்கிற ஒரு பயம்.
ஆமா, இவன் குடும்பத்தில குழப்பத்தை உண்டாக்கி விடுவான், அதுக்காக அவர் பயந்து கொண்டிருக்கிறார்.
அப்படியா? நாரதா, பாதத்தை பணிந்து விட்டாய், நீ புறப்படு.
ஆமா பாட்டி. ஆ
இரு, சாப்பாடு குழம்பெல்லாம் செய்யறேன்.
ஏன் பேசிட்டே தான் இருப்பியா? போடியே.
ஏன் என்ன துரத்துறதுலயே நீ குறியா இருக்கிற?
சோறு.
ஏன் வேற பஸ்ஸோடு இருக்கிறாரா?
இதனாலதான் எனக்கு சந்தேகமா வர்றது.
எது?
எதனால நீ என்ன துரத்துற?
அடா சந்தேகம் வந்துட்டா அது பெருத்து நோய் ஆயிரும்.
ஆ ஓஹோ, ஆ அப்படியா?
அந்த சந்தேகத்தை வெளியே விட்டுட்டு நீ வீட்டு வேலை போய் போடு.
இதுல வேற ஒண்ணும் இல்லையே?
வேற ஒண்ணும் இல்லடி,
நிஜமா ஒண்ணும் இல்ல?
இவன் மேல சத்தியமா ஒண்ணும் இல்லை.
ஆனா சண்டாளா பாட்டி கடைசியில் என்ன சாப்பிடலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
சரி ஆகட்டும், உன்னை நம்புறேன்.
ம் ஆ என்ன நம்பு.
போயிட்டு வரேன். ஆ சரி.
ஆ
பாட்டி சீக்கிரம் சாப்பாடு செய்யுங்க, நான் இருந்து சாப்பிட்டுட்டு தான் போவேன்.
ஆ உன்னை நம்பலாமா?
ஆ பயப்படாம இரு பாட்டி, எங்கேயும் விட மாட்டேன்.
ஆ தாத்தனை எங்கேயாவது கொண்டு போய் விட்டுறாதடா.
பேசிட்டே தான் இருக்க, போக மாட்டேங்கிறாங்க.
பேசிட்டு இருங்க, வந்துடுறேன்.
ஆ
சரி போயிட்டு வா, போயிட்டு வா.
தாத்தா
நாரதா, எனக்கு ஒரு சந்தேகமா இருக்குதா?
இப்படிதான் வச்சு பாட்டி சமாளிக்கிறேன். எப்படி?
இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை வைத்து என் குடும்பத்திலே ஏதோ ஒரு கலகத்தை செய்வது போல எனக்கு பயமாக இருக்கிறது.
ஆ பாட்டியா பாட்டி, உனக்கு அந்த பொண்ணு வேணுமா வேணாமா?
ஐயோ வேணுமடா.
பொண்ணை நான் கிளம்ப நான் கிளம்புறேன்.
ஏ இருறா இருறா. எனக்கு என்ன பிறந்தவள், எனக்கு என்ன வாழ்ந்தவள் மணந்தால்
உங்களுக்கென்றே பிறந்திருக்கிறா. மா அந்த மாய மாயக்கிளை மட்டும் தான் கல்யாணம் பண்ணணும்.
அப்படியா?
ஆமா அப்படின்ட்டு மரகதவல்லி நாடு மரகதாபுரி தேசம்.
சரி, இந்த பெண்ணுடைய பேர் என்ன? நாடு நகரம் எங்க? ம் மரகதாபுரி தேசம்.
ஆமா இவள் பெயர் மரகதவல்லி.
சரி. ஓ, பேர் பொருத்தப்படி நாடோ மரகதாபுரி தேசம், பேரோ மரகதவல்லி.
ம் ஆமா. ஆமா. ஆமா.
இந்த மாயவன் மரகதவல்லி மாயவன் எப்படி பேர் பொருத்தம்?
ஆ எப்பேற்பட்ட பேர் பொறுத்து பார்த்தீங்களா?
என்னது என்ன பேர் பொருத்தம்? என்ன ஐயா பேர் பொருத்தம்? என்ன பொருத்தம்?
உனக்கு எனக்கு கல்யாணம் ஆச்சுல, அப்ப என்ன பேர் பொறுத்த நம்ம ரெண்டு பேருக்கு பத்து பொறுத்த பச்சைக்குன்னு இருந்துச்சு.
ஆமா. அதானே. அப்படியா?
ஆமா.
ஆமா, இந்த போட்டோவை என்கிட்ட ஏன் கொடுத்தீங்க?
டேய் போட்டா நம்ம கல்யாண போட்டோ எடுத்தோம் இல்ல,
என்ன போட்டா?
கல்யாண போட்டோ எடுத்து காட்டிட்டு
ஆமா,
அந்த போட்டா அதே சரி பகவானே கம்முன்னு
இருந்தா பாட்டி.
வேறெல்லாம் ஒண்ணும் இல்லை. இல்ல
சரி, சந்தேகத்துல போறதவள ஓடி
ஏ சரி போ, உன்னை நம்பிதான் போறேன், பேசிக்கிறோம்.
மரகதவல்லி கல்யாணம் பண்றான். அப்பா, மரகதவல்லி கல்யாணம் பண்றான்.
என்னை காண.